வணக்கம்.
வணக்கம்.
விருச்சிக ராசினியர்களுக்கு இன்று மாலை 4:36க்கு மேல் சந்திராஷ்டமம், பொறுமை அவசியம். இந்த 2.25 நாள், அதாவது புதன்கிழமை வரைக்கும் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவது தவிர்ப்பது நல்லது. பேசாமல் இருப்பது நல்லது. ஏதாவது அதாவது பத்திரத்தில் கையெழுத்து போடணும், அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடணும், அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசிக்கு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபட்டால் சந்திராஷ்டமம் அந்த தோஷம் நீங்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சுகஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் சனி. ஒரு சிலருக்கு புத்திரர்களால், பிள்ளைகளால், மகள்களால் நிம்மதி கெடும். அடுத்து சந்திர பகவான் சந்திர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். 7ஆம் வீட்டில் சந்திரன் உச்சம். குரு சுக்கிரன் இரண்டு கிரகங்கள், இரண்டு சுப கிரகங்கள் மறைந்து உள்ளது. ஒரே ஒரு நன்மை என்னவென்றால் இரண்டு கிரகங்களும் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தின் மீது தன்னுடைய சுப பார்வையை வீசுவதால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், திடீர் நல்ல செய்திகள் வந்து சேரும். அதாவது பழைய பாக்கிகள் திரும்ப வரும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வீட்டில் பிள்ளைகளுக்கு 38 வயசாயிடுச்சு, 36 வயசு, எனக்கு பெண்ணுக்கு, என்னுடைய மகளுக்கு 36 வயசு அப்படின்னு நினைக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு இது இந்த நேரம் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய நல்ல நேரமாக அமையும். அடுத்து விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் யோகமான நேரம். லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தடைகள் ஏதும் இல்லாமல் உங்கள் கல்வி சிறப்பாக இருக்கும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். அதாவது 4 நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கையில் நாம் எந்த இலக்கை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விடலாம். அடுத்து குருவின் பார்வை ராகுவின் மீது விழுவதால் வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி, அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆனி மாதம், ஆவணி மாதம் 2ஆம் நாள் என்று சிம்ம மாதம் என்று சொல்வார்கள். சூரியன் எங்கு இருக்கிறாரோ அந்த இடம் அந்த ராசிக்கு உண்டான மாதம் இது. தசமி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் ரிஷபராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஒரு நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, பொதுவான கேள்வி.
சத்தமாக கேளுங்க.
அதாவது அவர் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம், அவங்க லேண்ட் வந்து சேல்ஸ் ஆகலை அப்படின்ட்டு கேட்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக சேல்ஸ் ஆகலை, ஆக முடியல, பண்ண முடியல அப்படின்றார். கிட்ட போனால் ஏதாவது பிரச்சனை வருது. இதுக்கு என்ன இது பண்ணலாம்?
அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நிலம், வீடு இதுக்கெல்லாம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அதற்கு எஜமான் யார் என்றால் முருகப்பெருமான். அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வழக்கத்தீஸ்வரர் கோயிலில் சென்று உங்களுடைய இடத்தோட அந்த நிலத்தோட காப்பி, ஜெராக்ஸ் காப்பியை வச்சு ஒரு அங்கே 4:30 6, 6 மணிக்கு மேலே அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் இந்த முடிந்தவுடன் இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு வேண்டிட்டு வாங்க முடியும். அப்படி அங்கே செல்ல இயலாதவர்கள் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், சிவபெருமான் கோயில், அந்த கோயிலில் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கு அதே பத்திரத்தை, உங்கள் இடத்தோட பத்திரத்தை, அந்த பட்டா காப்பியோ இல்லை அந்த அதாவது அக்ரிமெண்ட், சேல் அக்ரிமெண்ட், அந்த பத்திரம், கிரைய பத்திரமோ அதை வைத்து ஜெராக்ஸ் வைத்து அவருக்கு அரளிப்பூ, முழு துவரை பருப்பு, செவ்வாய்க்கு பூமிக்குரிய பூமிகாரகன் செவ்வாய், அதை வைத்து வழிபடுவதன் மூலமாக இது ஒவ்வொரு மாதமும் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. 9 மாதம் முடிவில் அந்த நிலம் விற்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். செவ்வாய் வந்து சகோதரக்காரர்கள் என்று சொல்லலாம். சகோதரஸ்தானம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க எல்லாமே சொல்லலாம். அல்லது தொழில் என்று பார்த்தால் செவ்வாய்க்கு விவசாயம், ரியல் எஸ்டேட், டாக்டர், அக்ரிகல்ச்சர், அப்புறம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், அது போன்ற தொழில் அவையெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, பொதுவான கேள்வி, விருச்சிக ராசிக்காரங்க தான் இது எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்ற, வேலை கிடைக்கலையேன்னு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க சார்.
வேலை கிடைக்கணும்னா இப்போ குரு வந்து அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்காரு. அஷ்டமத்தில் குரு பகவான். உங்கள் ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரனும் 7ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான். வேலை கிடைக்கணும்னா அவருக்கு வந்து வியாழக்கிழமை அன்று கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அவருக்கு வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி குரு பகவானை நேரடியாக பார்த்து வணங்க வேண்டும். குரு பகவானை சனீஸ்வர பகவானை சாய்வா நின்று கும்பிடணும். அப்போ குரு பகவானை நீங்கள் நேரடியாக நின்று கும்பிட்டுட்டு அதை வணங்கிவிட்டு அவருடைய எதிரில் ஒரு கொஞ்சம் பிளேஸ் விட்டு பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்ணாமல் அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் வந்து மகா தட்சிணாமூர்த்தி பகவானே சரணம். நவகிரகத்திற்குடைய குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு எஜமானான குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வந்தால் அந்த நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க?
வேலை.
வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு அவரே புத்திரகாரகன், சந்தானகாரகன், அதனால் அந்த பாக்கியம் உண்டாகும். சுக்கிரனை வழிபட்டால், நவகிரகத்திற்குரிய சுக்கிர பகவானை வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் உள்ள சிக்கல்கள் தீரும். இந்த இரு கிரகங்களை ஒரே நேரத்தில் அதாவது சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை, இப்போ ரெண்டு கிரகமும் கூட்டாக ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதனால் வெள்ளிக்கிழமையும் ரெண்டு பேரை ரெண்டு குருமார்களை கும்பிடலாம், வியாழக்கிழமையும் சுக்கிரனையும் குரு பகவானையும் கும்பிடலாம். இது வணங்கும் பொழுது கணவன் மனைவி வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீரும், கடன் விலகும். ரெண்டு பேருமே செல்வம் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். அந்த கிரகம் மறைஞ்சு போயிருக்கு. இன்னும் சில தினங்களில் சுக்கிரன் பயிற்சி நடக்கும் பொழுது ஓரளவுக்கு விருச்சிகராசினியர்களுக்கு எல்லாமே நடக்கும். வராத பணம் வரும். புதுசாக நீங்கள் புதுசாக வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், எல்லாமே செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கேள்வி.
ஐயா, பொதுவான கேள்வி. விசாக நட்சத்திரம் குருதசையில பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கணும் என்ற எண்ணம் உள்ளவங்க விசாக நட்சத்திரக்காரர்கள். அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்க, ரொம்ப தைரியசாலிகள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஞான குணம் கொண்டவர்கள், அறிவாளிகள். அதை மற்றவங்களுக்கு தான் என்ற திமிர் என்று அதை நினச்சிப்பாங்க. அது யார் என்னன்னு நினச்சிக்கிட்டோம். ரொம்ப நேர்மையாக இருக்க விரும்புவாங்க, மான மரியாதையோடு வாழ நினைப்பாங்க. ஆனால் கிரகங்கள் அந்தந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும் பொழுது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும் பொழுது அதெல்லாம் அனுபவித்து தான் ஆகணும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபட்டால் இன்னும் கெட்டது எல்லாம் நீங்கி நன்மைகள் நடக்கும்.
ஐயா, அடுத்தது அனுஷன் நட்சத்திரம் சனி தசையில பிறந்தவங்களோட பலன்கள்.
ஆமாம், சனி தசையில் பிறந்தவங்க அனுச நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு போன்ற மனம் கொண்டவர்கள். சனி பகவானுக்கு நீங்கள் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா, நான் சென்னையில் மின்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவான் கழுத்து மேலே அப்படி வளைய மாதிரி மாற்றி நீட்டாக ஒரு இரும்பு கம்பியை போட்டிருப்பாங்க. நேர்மையாக இருப்பாங்க. அனுச நட்சத்திரக்காரர்கள் நேர்மையாக இருப்பார்கள். ஏன்னா கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அனுச நட்சத்திரம். அதனால் அவங்க நேர்மையாக இருப்பாங்க. சில இடங்களில் வந்து விட்டு கொடுத்து போனால் அவங்க வெற்றி அடைவாங்க. விருச்சிகராசி அனுச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் வெற்றி அடைவாங்க. செய்கிற காரியத்தில் பின்வாங்க மாட்டாங்க. முழுசாக அதில் வந்து எத்தனை தடைகள் வந்தாலும் மன உறுதியோடு, இரும்பு போன்ற மன உறுதியோடு அதை செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். சனீஸ்வர பகவான் இப்போ குரு, அதாவது அஷ்டம குரு, அஷ்டம ராகு, அஷ்டம கேது, அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டமத்து குரு, இது போன்ற நேரங்களில் அந்த கிரகங்கள் கொடுக்கும் கஷ்டங்களை யாராக இருந்தாலும் சிவபெருமானை பார்த்தீங்கன்னா அவர் ஓடி போய் மறைஞ்சிக்கிட்டு கடலில் போய், கடலுக்கு அடியில் போய் தவம் இருக்கிறாரு. சனீஸ்வர பகவான் இந்த நேரத்தில் உங்களை நான் பிடிக்கிறேன் அப்படின்னும் போது அவர் வராருன்னு தெரிஞ்சிருது இவருக்கு. தெரிஞ்சவொடனே நேராக கடலுக்குள்ளே போய் உட்காந்துன்னு தவம் இருக்கிறாரு. அந்த நேரம் முடிஞ்சவொடனே வெளியே வராரு. சனி பகவான் நீ என்னை பிடிக்க முடியல பார்த்தியான்னா, நீங்களே எனக்காக பயந்துக்கிட்டு நீங்கள் என்ன தான் படைச்சீங்க, 9 கிரகங்களை படைச்சீங்க, இந்த பிரபஞ்சத்தை படைச்ச தெய்வம் நீங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் படைச்ச நீங்கள், அப்பேற்பட்ட ராஜா நீங்கள் போயிட்டு கடலுக்கு கீழே போய் எனக்காக மஞ்ச அந்த நேரம் தான் நான் பிடித்த நேரம் அப்படின்னு. இதில் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நிம்மதி கெடும் நேரம் கெட்டு போனால். கடவுள் வழிபாடு, நவ கிரகங்களை வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் விலகும். மற்றவங்க உங்களை என்ன வேணா நினச்சிக்கிட்டோம், உங்களை குற்றவாளியாக குற்றம் சொல்லட்டும், அதெல்லாம் பரவாயில்ல. என்ன நமக்கு நாம கரெக்டாக இருக்குமா? சிவபெருமான் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வானம் சிவபெருமானின் கண். நம்ம இவங்க பார்க்கல, அவங்க பார்க்கல, அவங்க பொருளை திருடிக்கிறது, அவங்க பொருளை எடுத்துக்கிறது, அவங்க பொருளை ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாலும் எல்லாம் அதுதான் கர்ம வினை. அதை மேலே இருந்து கொண்டு சிவபெருமான் பார்வை பதிவு செய்து கொண்டே இருக்கும். வானமே எல்லைன்னு சொல்லுவாங்களே, வானமே சிவபெருமானின் கண். அது நம்ம நெற்றிக்கண், அது பார்த்துட்டே இருக்கும். அப்போது நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்ட்டு. இந்த நேரங்களில் கெட்ட நேரங்கள், நம்ம இப்போ அஷ்டம குரு நல்லா இல்லை, தொட்டதெல்லாம் நஷ்டம் உண்டாகுது, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை ஆகுது, சுற்றி கடன். ஒரு மனுஷனுக்கு பணம் தான் முதுகெலும்பு, பணம் தான் ஸ்பைனல் கார்டு.
அது அந்த அந்த பணம் இல்லைன்னா என்ன செய்யுது? குடும்பத்தில் கணவன் மனைவிட்ட பிரச்சனை, பிள்ளைகள் ஃபீஸ் கட்ட முடியாது, வாடகை கட்ட முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, அவமானத்துக்கு மேலே அவமானம், பலவிதமான சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்கள் வராமல் இருக்கத்தான் இந்த ஒவ்வொரு கோயில்களையும் பரிகார தெய்வ நவகிரகங்கள் என்று அதுக்குண்டான பரிகாரம்னா ஒன்றும் இல்லை. அந்த தெய்வத்தை, குறிப்பிட்ட தெய்வத்தை போயிட்டு அந்த தெய்வத்துக்கு உண்டான தானியம், அந்த தெய்வத்துக்கு உண்டான வஸ்திரம், அந்த தெய்வத்துக்கு உண்டான புஷ்பம் வைத்து சரணாதிகதி அடைந்து என்னை காப்பாற்றுமாறு வேண்டுவது தான் பரிகாரம். இதை சில பேர் தப்பாலாம் நினச்சிப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. இது எந்த மதத்தில் இருந்தாலும் நேரங்கள் கெட்டு போயிருக்கும்போது அந்த மத கடவுளின் பாதத்தில் போய் சரணடைந்து, அல்லாஹ் இருந்தால் அல்லாஹ் அந்த மசூதி கிட்ட போயிட்டு அல்லாஹ் பகவான் நினச்சிக்கிட்டு, எனக்கு நேரம் சரியில்லை, நிறைய கடன் இருக்குது, நிறைய வீட்டில் பிரச்சனைங்க இருக்குது, நிம்மதி இல்லை, நோய் இருக்குது, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை காப்பாற்றுனா அல்லாஹ் காப்பாற்றுவார். சர்ச்சில் போயிட்டு இயேசுநாதர்கிட்ட வேணாங்கன்னா இயேசுநாதர் காப்பாற்றுவார். எல்லாமே கடவுள் தான். அதுபோல் நோய் தீர்க்க வேண்டும், நோய் விலக வேண்டும் என்றால் தன்வந்திரி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அடுத்து ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானின் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். அல்லது ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமோசம் குரு குரு சுவாகா. ஓம் ஸ்ரீ ராமபக்த மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர வாயு பிரசோதியார். அடுத்து ஓம் ஸ்ரீ ராமபக்த ராமதூத வாயுபுத்திராய அஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஆரோக்கிய ஔஷத பலம் தரும் அனுமந்தம் உபாஸ்மகே. அதெல்லாம் தெரியலன்னா ஓம் ஆஞ்சநேயர் பகவானே சரணம் அப்படின்னு சொல்லி அதை அந்த சக்தியை உள்வாங்கிட்டு யார் பேச்சுக்கும் போகாமல் உங்களுடைய முயற்சிகளை உங்கள் உழைப்பை நீங்கள் முன்னிறுத்தி உங்கள் மீது நீங்கள் தன்னம்பிக்கை வைத்து நீங்கள் செயல்பட்டால் எத்தகை கஷ்டம் வந்தாலும் தூசு போல் விலகும். விருச்சிகராசினர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் திருமணம், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமண பாக்கியம், கடன் பெற்று கடனால் அவதிப்படுபவர்களுக்கு கடன் விலக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.